என்ன, எப்படி இருக்கிறீங்க? இப்படி கேட்ட உடனே பொதுவா நம்ம என்ன பதில் சொல்றோம்? நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டினாலும் நல்லா இருக்கேன்னு சொல்வோம். கொஞ்சம் நெருக்கமா உள்ளவங்க கேட்டா ரொம்ப குளிருது, தாகமா இருக்கிறேன், பசியோட இருக்கிறேன், சோர்வா இருக்கேன்னு சொல்வோம். இது எல்லாமே வெளியில தெரியற விஷயங்கள். ஆனா உண்மைக்குமே நாம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கறத நம்முடைய உள் மனசுதான் நிர்ணயிக்குது. நான் கோபமா இருக்கிறேன், நான் திருப்தியா இருக்கிறேன், நான் கசப்புணர்வோட இருக்கிறேன், நான் சந்தோஷமா இருக்கிறேன், நான் கவலையா இருக்கிறேன். இதுதான் நம்முடைய உண்மை நிலை. நாம வருத்தமா இருக்கும்போது நம்முடைய வருத்தத்தை வெளிப்படுத்தாம அடக்கி வைக்கிறோம். இப்படி அடக்கி வைக்கிறதுனால நாமே பொறியில அடைபட்டு போன மாதிரி உணர்றோம், நம்பிக்கையற்ற நிலைக்கு தள்ளப்படுறோம். இதுல இருந்து வெளியே வர நாம பல வேலைகள்ல நம்மளை ஈடுபடுத்திக்கிடுறோம். அதிகமா சாப்பிடுறோம், ஷாப்பிங் போறோம், ஆன்லைன் ஷாப்பிங் பண்றோம், சோசியல் மீடியாவுல வேண்டாத நிகழ்ச்சிகளை பாக்குறோம். காலப்போக்குல இந்த பொறிகள்ல சிக்கி இதுல ஏதாவது ஒண்ணுக்கோ அல்லது எல்லாத்துக்குமோ அடிமையா ஆயிடுறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? ஒரு சின்ன வருத்தத்தை அடக்குனதுனால வந்த வினை. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நாம விலை மதிப்புள்ளவங்க. நம் உடல், மனம், ஆன்மாவோட ஆரோக்கியத்துக்கு நாம அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆண்டவர் நம்முடைய சரீரத்துக்கும் அதுல உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. பரிசுத்த வேதாகமம் சொல்லுது, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிராம ஒழுங்கா சாப்பிட்டு ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணி தினமும் பைபிள் வாசிச்சு ஜெபம் பண்ணி நம் உடலையும் மனசையும் ஆன்மாவையும் சுத்தமா வச்சுக்கிடுவோம்.